டோட first match Dragon Boys versus Dinesh Memorial. ரெண்டு டீமுக்கான மேட்ச் 7 ஓவர் கொடுத்துருக்காங்க. டேஸை வின் பண்ண டிராகன் பாய்ஸ் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓனி மேட்ச் சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது குட்டிப்புலி கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் சுரேந்தர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Guna. First over first one விரட்டி ஆட பார்த்துருக்காரு.
அருமையான ஒரு அடி ஆஃப் திசையில்.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? சூப்பரான ஸ்டாப்புங்க.
நல்ல ஒரு தடுப்பு.
விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். முதல் பால் ஒரு ரன்னோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க Dragon Boys. Second one Surender meet பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ஃபீல்டர் தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு.
அருமையான ஒரு அடி கவர் திசையில்.
பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போக்கியிருக்காங்க. ஆஸ்டாருங்க பவுண்டரி.
4. சிறந்த ஒரு மட்டை வீச்சு சுரேந்தர்.
நல்ல எஃபோர்ட் ஃப்ரம் ஃபீல்டர். சந்தித்த முதல் பந்திலே பவுண்டரியோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த டோர்னமெண்ட்டில் இந்த மேட்சுக்கான சுரேந்தருக்கான முதல் பந்தை. தேர்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். நல்லா ஸ்டாப், நல்லா throw, single. Next one defence mind set குயிக்கோ delivery, dot ball.
நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
First dot பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் குணா. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இந்த மாதிரி பால் எப்பயுமே தெளிவாக கனெக்ட் பண்ணுவார் குட்டி புலி கார்த்தி.
6.
முதல் 6 ரெண்டாவது ரேட்டில் பதிவு பண்ணுறாரு எங்கள் கார்த்தி. சூப்பரான ஆறுங்க. எப்போவுமே குனிஞ்சிட்டா வா நோக்கி அடிச்சிருவாரு.
கார்த்தி அவர்களுக்கு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
சிறப்பானது ஒரு அடி.
அங்கே ஃபீல்டர் நல்லா டேக் அண்ட் புஷ்டாருங்க. 6 அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்லே விக்கெட் எடுத்திருக்காரு. முதல் ஓவருக்கு 12. ரெண்டாவது ஓவர் போட
அடி நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
காலி வந்தார். ஆனால் இங்கே ஃபர்ஸ்ட் பந்தே காலி பண்ணிட்டாருங்க.
4 ஓட்டங்கள்.
ஒன் மோர் பவுண்ட்ரி. 2 ஓவர்லையும் சுரேந்தர் சந்தித்த முதல் பந்தில் பவுண்டரியாக தான் மாற்றிருக்காரு. செகண்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்பா.
நல்ல ஒரு மட்டை பணி.
ஃபீல்டரால் போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
1 2 4 ஓட்டங்கள்.
பவர் பிளே அதன் காரணமாக கொஞ்சம் உயராக தான் இருந்தார். அதை பார்த்து தெளிவாடி இருக்காரு. மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே சுரேந்தர். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்லா டேக்கன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் டிராகன் பாய்ஸ். ரெண்டு ஃபாஸ்ட்டாக வந்தாலும் விக்கெட் எடுத்துடுறாங்க. 2 ஓவருக்குள்ளே 2 விக்கெட் எடுத்துட்டாங்க.
முதல் 2 பந்துகளை 4 வீச்சு 4 4.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் குரு மர்ரிச்சா ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
குயிக்காக delivery dot ball. Next one one more excellent delivery. நல்லா போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். அந்த 2 பவுண்டரிக்கு அப்புறம் கடைசி 3 பந்தையும் நல்லா போட்டிருக்காரு இங்கே காலி. லாஸ்ட் ஒன் மோர் ஆஸ்டாருங்க. நேருக்கு நேர் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் குருவோட விக்கெட் இங்கே இழக்கிறாரு. 2 ஓவருக்கு 20. தேர்ட் ஓவர் பட இங்கே பார்த்தா ட்ரை மைண்ட் செட் பவுலரே போஸ்டாருங்க. குயிக்கரா டாட் பால். செகண்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, single. நீ பேட்ஸ்மேனா எங்கள் சதீஷ் ஃபுல்லாக ஸ்டெம்பை ஓப்பன் காட்டிட்டு நின்னார். மறுரீச்சா அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
ஃபீல்டர் இருக்காரு பிரகாஷ்.
சதீஷ்
நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை.
நல்ல ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் முறையில்
தெளிவான ஃபீல்ட் செட்டப்புங்க. கரெக்டாக சுற்றி திரும்ப வரணும் முன்னாடியே கணித்து வச்சுருக்காங்க. சிங்கிள்.
நெக்ஸ்ட் ஒன் உடம்பு போட்டு வெளில போடப்பட்ட பந்து அது கிரவுண்டை விட்டு வெளில போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அடி ஃபைனல் திசையிலே 6 ஓட்டங்கள்.
தாண்டி போயிடுச்சுங்க இங்கே 6.
நல்ல ஒரு அடி. எல்லாம் மட்டை வீச்சாளர் கையிலிருந்து
சதீஷ் பேட்லேருந்து சூப்பரான ஒரு 6. Next one, one more full toss, இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு லோட்டாஸ்.
எஸ், போயிடுச்சுங்க 6.
அதை லட்சம் திசையில் 6, தொடர்ச்சியாக 2 ஆறுகளை விக்கெட் இழப்பிற்கு
பேக் டு பேக் 2 ஃபுல் டாஸ், ரெண்டையும் பனிஷ் பண்ணியிருக்காரு இங்கே. 3 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் ஜமால் லாப்டர் ஆட பார்த்தாரு. டாட் பாலாக தான் மாதிரி இருக்குது.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ஜமால். செகண்ட் ஒன் மர்ரிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸு கிளியர் பண்ணிட்டு தான் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அதையும் தாண்டி போயிடுச்சுங்க இங்கே.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சி பேட்லேருந்து வர்ற முதல் 6.
நம்மளால பிடிக்க முடியலன்னா வேற
செகண்ட் நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கண்டிப்பாக பிகைண்ட் ஸ்டம்பில் இது பவுண்டரி போயிடும்.
அடி. மீண்டும் ஒரு ஃபைனல் திசையிலே 4.
பின்னாடி ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில். Next one chance for opposite wind travel ஆகாது.
shot extra covers திசையிலே அங்கே குணா.
அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்து கேட்சுக்கு ஆன ட்ரையில் கேட்சை பிடிக்க முடியல. பந்து பவுண்டரி போயிடுச்சா?
பெரியதொரு தடுமாற்றம்.
அதுக்கப்புறம் ரெடியாக இருந்திருக்கணும். அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டாரு.
4 ஓட்டங்கள்.
கேட்சுக்கு ட்ரை பண்ணது தப்பு இல்லை, ஆனால் பாலை விட்டதுக்கப்புறம் பாஸாக ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. சூர்யா அவர்களிடமிருந்து மீண்டும்
ஒரு பவுண்டரி போயிடுச்சுங்க. Next one chance for back foot pull shot.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. அங்கே
விக்கெட்டுக்கு ஃபீல்டரால் வர முடியுமா? விட்டு பிடிச்ச தான் பார்த்துருக்காங்க.
சூர்யா
நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். 1 ரெண்டாவது ரன்னாவும் மாற்றிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் பிகேந்திர சம்பளம் ஆடிச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
மீண்டும் ஒரு அடி.
1 bounce boundary, very close to பவுண்டரியாக போயிருக்கீங்க.
அது 4 ஓட்டங்கள். நல்லதொரு மட்டை 3 விக்கெட் இழப்பிற்கு
4 ஓவருக்கு 55 அடிச்சிருக்காங்க. சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். எங்கள் டிராகன் பாய்ஸ் அடுத்தடுத்து விக்கெட்டு விழுந்துச்சு. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் படம் எங்கள் காலி. குயிக்காக டெலிவரி, உடம்பு போட்டு ஒரு சிங்கிள் ஓட்டாங்க.
அவுட் ஆஃப் 10.
செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருந்தாலும் ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு ஸ்கூப் ஷாட். அங்கே சூர்யா நல்ல ஒரு ஃபீல்டிங்,
விரட்டி வந்துட்டாருங்க பாலுக்கு. நல்லா stop, single. Next one ball வந்த பக்கமாக ரியாக்ட் பண்ணி கவர்ஸில் அடிச்சு போயிருக்காரு. கவர்ஸ் ஃபீல்டர் விரட்டி பாஸ் ஆகும் வந்துட்டாங்க பாலுக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை, ஃபீல்டரை தாண்டா கண்டிப்பாக பவுண்டரியாக தான் இருக்கும்.
நல்ல ஒரு முயற்சி,
அங்கே ஃபீல்டர் இல்லை, பின்னாடி போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் விரட்டி ஃபீல்டர் போய்க்கிருக்காங்க.
ரைட் திசையில்
கவர்ஸ் ஃபீல்டர் பாலுக்கு வந்திருக்காரு.
1.
1 ரன் ஓட்டாங்க.
நல்ல ஒரு த்ரோ.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, கரெக்டாக பேட்டில் பட்டுருச்சுங்க.
ரிவர்ஸ் முறையிலே நல்ல ஒரு அடி.
பவுண்ட்ரி யாரா செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே.
எல்லாம் மட்டை வீச்சாளர் 4 ஓட்டங்கள்.
அம்பேர் பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க கமிட்டியில் இருந்து.
நல்ல ஒரு முயற்சி,
5 ஓவருக்கு 68 அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே நியூ பாலர் ரகுணா.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நியூ பேட்ஸ்மேனா எங்கள் கார்த்தி. அவரோட செகண்ட் ஒன் மறு ரீச் அடிச்சிருக்காரு.
அடி, நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். பிரகாஷ் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
அங்கே ஸ்பைடர்மேன் பிரகாஷ்.
Next one full toss ball நேருக்கு நேர் போயிருக்கு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப்புங்க. ரன்னிங்லேயே பிடிச்சாரு single. Next one chance for long ஆனில் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்லதொரு அடி திசையில்
லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸு, ஆப்போசிட் விண்டு வேறு, அதன் காரணமாக ட்ராவல் ஆகலை. விண்டு இல்லைனா கூட ட்ராவல் ஆக சான்ஸ் ஆகியிருந்திருக்கும். விக்கெட். நீ பேஸ் பண்ணால் எங்கள் ரோசன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. எஸ், அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
பேக் டு பேக் 2 விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் டிராகன் பாய்ஸ்.
குணா
நீ பேஸ் பண்ணால் எங்கள் செல்லப்பன் ஹார்ட் விக்கெட்டுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாரான்னு பார்க்கலாம்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் ஹார்ட் விக்கெட் வாய்ப்பா.
அங்கே
ஃபீல்டர் பின்னாடி தான் இருந்தார், கேட்சை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள்.
4 விக்கெட் இழப்பிற்கு.
6 ஓவருக்கு 71 அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் பாலா ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
லாங் ஆனில் அங்கே ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. மிஸ் ஃபீல்டு பண்ணிட்டாரு.
அங்கே தடுப்பாளரின் கவனக்குறைவா
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா போகலைங்க. அதுக்கப்புறம் சுதாரிச்சிட்டாரு. 2 மூணாவது ரன்னும் கால் பண்ணி இங்கே செல்லப்பண்ண ஓடிக்கிருக்காரு.
1 2
ஓட்டாருங்க பாஸா. நல்ல ரன்னிங் பிட் இந்த விக்கெட் அப்படின்னு தான் சொல்லணும்.
3 ஓட்டங்கள்.
3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா சிங்கிளோடய ஸ்டாப் ஆயிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
நல்ல ஒரு அடி.
போயிடுச்சுங்க 6.
இந்த கிரவுண்டுகளிலே அடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆறு.
ராஜேஷ் பேட்லேருந்து வர ஒன் மோர் 6 இங்கே பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை.
நல்ல ஒரு முயற்சி கடைசி 4.
ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. அதன் காரணமாக இங்கே ஒரு டாட் பால். பெரிய ஷாட்டுக்கான try.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
One more dot ball. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு Bala. Next one full toss ஸ்டெம்பிளே விட்டாருங்க. மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சதீஷ்.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் ராஜு 12வது டோர்னமெண்ட்லாம் வேறு லெவலில் ஆடினாருங்க.
சேதுபுரம் கிழக்கோப்பட்டி.
பியூர் பவுலர்னு தெரியும், ஆனால் பேட்ஸ்மேன் அங்கே நிரூபிச்சாரு, இங்கேயும் நிரூபிச்சிட்டாருங்க.
நல்லதொரு அடி.
உள்ளே வந்த ஒரே பால்ல அடிச்சாரு.
அங்கே ஃபீல்டரின்
இங்கே ஒரு boundary. Mid wicket longest distance.
தம்பியின் இடத்தை நிரப்ப அண்ணன் களமிறங்கி
So அந்த இடத்த இங்கே ஃபில் பண்ணிட்டாரு. கடைசி ஒரு பாலில் பவுண்டரினே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
தனக்கான தான் சந்தித்த முதல் பந்திலேயே 4 ஓட்டங்களை எடுத்துள்ளார்.
ஸோ ஃபார் ரீசெண்ட் டைமில் ஆல்ரவுண்டராக மாறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம் ராஜு. முன்னாடியிலேருந்தே பேட்டிங் ஆடுவார், ஆனால் இப்போ தான் அதை ப்ரூவ் பண்ணிக்கிருக்காருன்னு சொல்லலாம்.
7 ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 80.
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 84, 7 விக்கெட்டை இழந்து 85 target for Dinesh memorial.
நிர்ணயிக்கப்பட்ட 7 ஓவர்களில் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
So பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. தினேஷ் மெமோரியலே நல்ல பேட்டிங் லைனப்பு, இந்த பக்கமும் ஸ்ட்ராங்கான பவுலிங் லைனப் அப்படிங்கிற பட்சத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
முத்துமணி
உடனே பேஸ் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பூச்சி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே ஆசாருங்க. மிட் விக்கெட்டில் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. 5
உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால்லே இங்கே அலட்சியமாக அடிக்கிறாரு.
6.
ஒரு 6.
தான் சந்தித்த முதல் பந்திலேயே 6 ஓட்டங்கள் மட்டுமே.
பூச்சி பந்தில் பேட்லேருந்து முதல் பந்திலே ஒரு 6 சூப்பராக அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். ஆப்போசிட் விண்டையிலையும் தாண்டி.
கரைகுடியை சேர்ந்த
செகண்ட் ஒன் பிகே இந்த சம்பளம் கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க.
மீண்டும் 2
ஃபர்ஸ்ட் பால் 6, ரெண்டாவது பால் பவுண்டரின்னு பாலுக்கு ரியாக்ட் பண்ணி இங்கே ஆடி இருக்காரு ராமன் பூச்சி.
4 லெக்ஸ்டம் திசையில் வீசப்பட்ட
ராஜோட தேர்ட் ஒன் முதல் 2 பாலில் 10, மூணாவது பாலில் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
எக்ஸலண்ட் டெலிவரி, குயிக்கராக போட்டிருக்காரு. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக போட்டிருக்காரு ராஜ். டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
No ball.
நோ பால் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் நோ அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு ஸ்கொயர் லெக்கில். அங்கே ரோசன் ஃபீல்டர் இருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஸோ போன பால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஸோ ரொம்ப சாரி ரெண்டு டீமுக்கிட்டையுமே.
அங்கே போன பால் ஒரு ரன் மட்டும் தானே, ஒரு ரன் இந்த பால் ஒரு ரன்
ஸோ ஒரு பால் சிக்ஸா விக்கெட்டா அப்படிங்கிற பெரிய கான்ட்ரவர்சி போயிருந்துச்சு. ஃபோனு ஓவர் ஹீட்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேருந்து எடுத்துக்கிறக்கவும் ஃபோனை ஆஃப் ஆயிடுச்சு.
முதல் ஓவரில் இறுதி பந்து
ஸோ அந்த பால் கவர் பண்ண முடியல.
மாற்றி பால்.
அப்புறம் அம்பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை சிக்ஸும் கிடையாது விக்கெட்டும் கிடையாது, சிங்கிள் கொடுத்துருந்தாங்க. ஸோ பாலை முன்னாடியே ரிலீஸ் பண்ணியிருந்த காரணத்தினால டாட் பால்.
நல்ல ஒரு முயற்சி, டாட் பால்.
டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
ஸோ ரொம்ப சாரி ரெண்டு டீமுக்குமே. முதல் ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க தினேஷ் மெமோரியல். செகண்ட் ஓவர் போட இங்கே பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி,
பாலோட செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு, ரெண்டு ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு முயற்சி, கால் காத்தில் மட்டும்
அங்கே அடித்து பார்க்குறாங்களா,
நல்ல ஒரு
ஸ்டம்பில் படல, டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால், பின்னாடி ஃபீல்டர் இருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி,
அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா. ரெண்டு ஓடலங்க, டாட் பாலாக தான் மாறி இருக்கு.
டாட் பால். மீண்டும் மீண்டும் டாட் பால்.
இங்கே ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு பிரவீன். பாலோட fourth one, one more good delivery, சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, எல்லாம் பந்து வீச்சாளர்.
டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே பிரவீன். பாலோட ஃபிஃப்த் ஒன் மறைச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நல்ல ஒரு ஆட்டி மிட் விக்கெட் திசையில்
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா, நல்ல ஸ்டாப், சிங்கிள். செகண்ட் பவர் பிளேயோட last one more ball, last one நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க லாங் ஆப்பில்.
நல்ல ஒரு ஆட்டி
கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். தெளிவாக பாலுக்கு ரியாக்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. பாலா பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. ரெண்டு ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க தினேஷ் மெமோரியல்.
இந்த ஓவரை வீசிய
தேர்ட் ஓவர் போட எங்கள் சதீஷ் பேட்டிங்கில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் துண்டாக இருந்துச்சு. ஆனால் பவுலிங்கில் வரும்போது ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு பூச்சி கவர்ஸில்.
நல்லதொரு அடி ரிவர்ஸ் திசையில் அங்கே
சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ராஜ் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதில் ஃபீலிங் அப்போட் அங்கே ராஜுக்கிட்ட இருந்து சிங்கிள்.
வீசுறார். நல்ல ஒரு த்ரோ
செகண்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ரிவர்ஸ் திசையில் அங்கே விக்கெட்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. குட்டி புள்ளி கார்த்தி லைனில் வச்சு கரெக்டாக கைத்தை பிடிச்சிட்டாரு.
நல்ல ஒரு பிடி விசிலை காட்டி
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் பூச்சி என்னோட விக்கெட் இங்கே பறி போகுது.
வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே காலி அப் டு யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை.
நல்லதொரு பந்து வீச்சு பணி,
லாங் ஆனில் ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா பாஸ்ட்டாக ஓட்டார். பாலு விக்கெட்டுக்கு வாய்ப்பாக உள்ளே வந்துட்டாங்க.
அங்கே பந்துகளை சேகரித்து நல்லதொரு த்ரோ,
அதுக்கப்புறம் பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, பேட்டில் பட்டு உடம்புல பட்டுச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, அங்கே ஒன்று ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
குரு பாஸ்ட்டாக போனார். அங்கே அடிச்சு பார்க்குறாரா, ரெடியாக தான் பவுலர். ஆனால் அதுக்கு முன்னாடியே பாஸ்ட்டாக ஓட்டார் பாலா, சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே கண்டிப்பாக போயிருங்க.
லீடிங் எட்ஜ் முறையில்
பிகின் ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
4 ஓட்டங்கள்.
பாஸாகவே போயிடுச்சு, ஒரு பவுண்ட்ரி.
திசையில் வந்தாலே 4 ரன்கள் தான்.
நெக்ஸ்ட் ஒன்
அடி திசையில் அங்கே
நேருக்கு நேர் பாஸாக போயிருக்கு. லாங் ஆனில் மிட் விக்கெட்டுக்கு கொஞ்சம் ஒட்டி வச்சிருந்தாங்க ஃபீல்டர், வந்துட்டாருங்க. ஆனால் கார்த்தி நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
3 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள 24.
மேட்சுக்கு நான் ஃபோர்த் ஓவர் போட எங்கள் செல்லப்பன் ஃபர்ஸ்ட் ஒன் பின்னாடி கரெக்டாக சேகர்னாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, காப்பாளர்கள் சிறந்த ஆல்ரவுண்டர்.
Dot ball. செகண்ட் ஒன்
ஆடு நல்ல ஒரு மட்டை வீச்சு.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருந்தா? எஸ், போயிடுச்சுங்க. இங்கே 6, சூப்பரான 6. இங்கே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், கையில் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு, நல்ல ஒரு தடுப்பு பணியும் கூட செல்ல.
குயிக்கராக போன காரணத்தினால கேட்சை பிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். Dot ball. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையாக ஸ்டார் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் போயிருக்கு, போயிடுச்சுங்க 6. பேக் டு பேக் 2 6 இந்த ஓவரில் பதிவு பண்ணுறாரு.
ஏதோ ஒரு தடுமாற்றம் செல்ல.
Next one slower full toss, fielder ரெடியாக இருக்கணும்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி,
கார்த்தி இருக்காரு. ஆனால் ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஹைட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. அங்கே தம்பி ரீல்ஸ் ராஜு சிறந்த கேட்ச்.
ராஜ் இருக்கார் ஃபீல்டர். போஸ்டாருங்க. நல்ல டேக்கன் நாங்கள் ராஜ்.
ஓவர். மீதமுள்ள 18 பந்து
4 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 44 அடிக்கணும். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட எங்கள் குரு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
அங்கே
போஸ்டாருங்க எங்கள் கீப்பர் ஸ்ரீ.
நல்ல ஒரு காப்பாளர்
நல்லா டேக்கன். முதல் பந்திலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு குரு.
2 ஆறுகளை அடித்த காளி.
நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னால் எங்கள் தௌஃபிக் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கார்த்தி ரெடியாக இருப்பார் எப்போவுமே ஃபீல்டிங்கில்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிக்கலங்க.
அங்கே
பேக்கப் ஃபீல்டரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று ரெண்டாவது ரன்னாவும் மாற்றிடுவாங்க கண்டிப்பாக.
மீண்டும் காப்பாளரின் கவனக்குறைவால்
ஆனால் ஸ்டாப் ஆகிட்டாங்க. சிங்கிளோடய ஓடி இருக்கலாம். ஸோ ஸ்ட்ரைக்கு தக்க வைக்க நினச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
வெளியேற்றது மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அஜய்
பிரவீன் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடித்தார்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
ஆனால் தரையோட தரையாக தான் போயிருக்கு. செல்லப்பன் வந்துடுவார் பாலுக்கு.
அங்கே செல்லப்பன்.
அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு.
அது நல்ல ஒரு மட்டை பணி.
அங்கே ஃபீல்டர் செல்லப்பன் நல்லா டேக்கான்.
அங்கே
ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க. இங்கே ரெண்டாவது விக்கெட்டை எடுக்கிறாரு குரு.
ஏமாற்றத்தை அழைத்து செல்கிறார் அஜய்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே நேருக்கு நேர் லாஃப்டட் ஒன். சான்ஸ் ஃபார்
என்ற முறையில் அங்கே நல்ல ஒரு தடுப்பு.
போஸ்டாருங்க. நல்லா டேக்கான். ஒன் மோர் விக்கெட் எடுக்கிறாரு இங்கே குரு.
கார்த்தி அவர் கையிலிருந்து கேட்ச் விழுந்ததே இல்லை.
மொத்தமாக 3 விக்கெட் எடுத்து அஞ்சாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. 5 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க. 2க்கு 41. இந்த மேட்சுக்கான 6 ஓவர் போட இங்கே சதீஷ் ஃபுல் டாஸ் பால் ஆடிட்டாருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. நான் சொன்னது போலவே
சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸும் இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு 6. முதல் பந்திலே ஒரு 6. இங்கே 11க்கு 35 மாற்றிருக்காங்க. பார்க்கலாம் மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு.
மேட்சுக்கான 6 ஓவர் போட எங்கள் சதீஷ்.
Second one 11க்கு 35. Super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் சதீஷ்.
நல்ல ஒரு பந்து பணி.
டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில் சிங்கிள்.
அடி திசையிலே அங்கே
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு லாங் ஆஃபில்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
அங்கே ராஜ் இருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். நல்லா stop single.
இங்கே
Next one support பண்ணி போனார். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. One more good delivery from Sathish. 6 ஓவருக்கு 52. கடைசி 6 பந்துக்கு 33 அடிக்கணும் பிரவீன்.
6 விக்கெட் இழப்பிற்கு.
பாலோட first one super delivery dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரவி.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
செகண்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே கார்த்தி இருக்காரு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப் சிங்கிள். தேர்ட் ஒன் ஆசாருங்க மறிச்சு இங்கே தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு இங்கே 6.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. 6.
சூப்பரான 6 தௌபிக் பேட்லேருந்து வந்திருக்கு. ரெண்டாவது 6 பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு, ட்ராவல் ஆகிறது கஷ்டம் தான்.
அடி நல்ல ஒரு மட்டை வீச்சு.
ஆப்போசிட் விண்டு அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் நல்ல take and one more wicket.
இங்கே
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். தௌபிக்கோட விக்கெட்டும் இங்கே பறி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
தம்பி அன்பு தம்பி சுந்தர்
One more good delivery dot ball. பாலோட next one dot ball. Dot பாலோட இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க Dragon boys.
மீண்டும் மீண்டும் தாத்தா.